திருவண்ணாமலை கிரிவலம் புரட்டாசி பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. இதில் பாருங்கள், மக்கள் எவ்வளவு ஆர்வத்தோடும் ஆசையோடும் நடக்கிறாங்க. கூட்டம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பேருக்கு அந்த கோயிலுக்கு வரணும், கிரிவலம் பண்ணணும்னு ஆசை செயல்படுத்துகிறாங்க. இதில் சில பேருக்கு தோணும், ஆஹா இவ்வளோலாம் என்னால் போக முடியலையே, கால் வலிக்குது, கை வலிக்குது, உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரியெல்லாம் தோணும் இல்லையா? கிரிவலம் பற்றி எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரியும். நம்ம இப்போ நம்ம உடலை பலப்படுத்தக்கூடிய சில பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அதில் இப்போ நான் சொல்ல போகிறது முதல் பயிற்சியான மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் அப்படின்னு சொல்லப்படுற மூச்சு பயிற்சியை பற்றி பார்ப்போம். இந்த மூச்சு பயிற்சியோட முக்கியத்துவமே நம்ம ஜென்ரேஷனில் ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டது கோவிட் டயத்தில் தான். உலகம் முழுவதும் காற்று இருந்தால் கூட சிலரால் அதை சுவாசிக்க முடியலை, அதை அந்த சுவாசப்பை ஏற்றுக்கவும் இல்லை. அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளில் ஆக்சிஜன் சிலிண்டர் வைக்கிற நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நுரையீரலை நல்ல வலுவாக வச்சுக்கலாம். அதே மாதிரி சுவாச மண்டலத்தையும் வலுவாக வச்சுக்கிறதுக்கு இந்த பிராணாயாமம் மூச்சு பயிற்சி நமக்கு உதவுது. இதோட பலன்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்ப்போம். மூச்சு பயிற்சியை தொடர்ந்து செய்யும்போது உடலில் ஆக்சிஜன் ஓட்டம் வந்து மேம்படுது. உடல் முழுவதும் ஆக்சிஜன் பரவுறதுனால உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்குது, சுவாச மண்டலம் வலுப்படுது, நுரையீரல் பலப்படுது. இதனால் நாள்பட்ட நோயாக இருக்கக்கூடிய ஆஸ்துமா போன்ற நோய்கள் வந்து சுவாச கோளாறு நோய்கள்லாம் சரி செய்யப்படுது. இதை தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் நம்ம செய்யும்போது சிலருக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், அலர்ஜி, தும்மல் அந்த மாதிரியெல்லாம் ஏற்படும் இல்லையா? அதெல்லாம் வந்து ஓரளவு கட்டுக்குள்ளே வரும். அப்படியே நம்ம தொடர்ந்து செய்யும்போது சரியாகவும் செய்யும். உடல் முழுவதும் நமக்கு ஆக்சிஜன் பரவும்போது வயிற்று தசைகளும் நன்கு இயக்கப்படுது. அதனால் நம்மளுடைய செரிமான சக்தி வந்து மேம்படுது. அஜீரணம் ஏற்படாது. அஜீரணம் ஏற்படலை, நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள சத்துக்கள் எல்லாமே குடலால் உறிஞ்சப்பட்டு நம்ம உடம்புல ரத்தத்தில் கலக்குது அப்படின்னாலே நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதனால நம்மளோட கட் ஹெல்த் வந்து நல்லா மேம்படும். இந்த கட் ஹெல்த் நல்லா இருந்தாலே sugar, thyroid, auto immune disorders போன்ற நோய்கள்லாம் ஓரளவு வருவதை நம்மளால் தடுக்க முடியும். ஏன்னா நம்ம குடல் பகுதி தான் நம்மளோட இரண்டாவது மூளைன்னு சொல்கிறாங்க. ஒருவருக்கு உணவு, அவங்க சாப்பிட்ற உணவு நல்லா செமிச்சு சக்தியாக மாற்றப்படலைன்னா அவங்களால நார்மலாக கூட இருக்க முடியாது. நிறைய மன அழுத்தம் உடையவங்களாக தான் அவங்க இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மன அழுத்தமும் இதில் குறையுது. நமக்கு கோபம் வருது, இல்லை கவலை, பதட்டம், இந்த மாதிரி நேரங்களில் ஒரு இடத்துல நிம்மதியாக உட்காந்துட்டு நம்ம நல்ல ஒரு சரியான மூச்சு பயிற்சி செய்யும்போது நம்ம எண்ணங்களை வந்து டக்குன்னு அது மாற்றிரும். அதனால நம்மளுடைய மன அழுத்தம் வந்து குறையும், மன பதட்டம் வந்து கண்டிப்பாக குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுலையும் இது முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் மூளைக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால நினைவாற்றல் வந்து மேம்படுது, தூக்கம் நல்லா வருது. தூக்கம்னா தூக்கத்தோட தரம், படுத்தவுடனே தூங்குவாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு நல்ல ஒரு தூக்கம் வரும். நல்லா நம்ம தூங்கும்போது உயர் ரத்த அழுத்தம் நல்லாவே குறையும். ரத்த அழுத்தம் குறையும் போது மன அழுத்தமும் சேர்ந்து குறையும். இப்போ படிக்கிற மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி, பாடம் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிராணாயாமத்தை செய்து பார்க்கலாம். செய்து பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி மனசை அமைதிப்படுத்தினா மன ஓர்மை வந்து ஏற்படும். அதுக்கு பின்னால் அவங்க படித்தாங்கன்னா அவங்க என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நல்ல மனசில் பதியும். இதுக்கு இதை அவங்க தினமுமே ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதோட பலன்கள் எல்லாம் பார்த்தோம். இதோட பலன்கள் வந்து உண்மையிலேயே ஆச்சரியப்படத்தக்கதாக தான் இருக்குது. இதை குறைஞ்சது ஒரு மாதம் செய்யும் போதே நம்ம நம்ம உடம்புல நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். பொதுவான நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. அதனால பார்த்திங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கிறது, அலர்ஜி, தும்மல் வர்றவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான உள்ளதெல்லாம் நல்லாவே குறையும். பிராணாயாமம் அப்படிங்கிற இந்த மூச்சு பயிற்சியை நாமளாக செய்து பார்க்கறத விட முறையாக இதை கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்கிட்ட படிக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்மளாக படிக்கும்போது அதை நம்ம புரிஞ்சுக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. நம்ம தப்பாக பண்ணிட்டு அதில் ஏதாவது பின்விளைவுகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறதோட கூட என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் கற்றுக் கொடுப்பாங்க. அப்படி நம்ம அதை படிச்சுட்டு அந்த மூச்சு பயிற்சி செய்யும்போது தான் அதோட பலன்கள் வந்து நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். இதை நம்ம வீட்டில் கொஞ்சம் பழகி பார்க்கலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிக்கலாம். ஏன்னா மூச்சு பயிற்சி செய்யும்போது வெப்ப ஓட்டம் கண்டிப்பாக உடம்புல கூடும். அதுக்காக தான் தண்ணீரை குடிச்சிட்டு மூச்சு பயிற்சி செய்ய ஆரம்பிக்கலாம். எப்படின்னா சாதாரண சுவாசம்தான், ஆனால் அடி வயிற்றுலேருந்து அப்படியே ஃபுல்லாக இழுத்து விடணும். அந்த மூச்சை வந்து நீளமாக விடணும். நம்ம சாதாரணமாக செய்கிற மாதிரி டக்கு டக்குன்னு சுவாசிக்காமல் நல்லா ஒரு நீண்ட மூச்சாக எடுக்கணும். உள்ளே அடக்கியெல்லாம் வைக்கக்கூடாது, அப்படியே வெளிவிடணும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கனாலே நமக்கு ஓரளவு பலன் தெரியும். உடம்பு சுறுசுறுப்பாகிறதையும் நம்ம உணர்வோம்.
இதை நம்ம ஒரு வாரம் செஞ்சு பார்த்தாலே இதை போய் முறைப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் நமக்கு வரும். கண்டிப்பாக இதை முறைப்படி கற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ வாழ்கிற சூழ்நிலையில் சுற்றுச்சூழல் அவ்வளவெல்லாம் ஒன்றும் நல்லா இல்லை. நிறைய சுகாதார சீர்கேடுகள் நிறைஞ்சதாக தான் இருக்குது. நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாமே கலப்படம் மிகுந்ததாக தான் இருக்குது. இதுக்கு நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கணும். அதுக்கு மூச்சு பயிற்சி உதவும்.